என் குழந்தையே, ஏன் கலங்குகிறாய்? இந்த உலகத்தில் நீ தனியாக இல்லை. உன் அருகில் நான் இருக்கிறேன். உன் மனதை அழுத்தும் கவலைகள், உன்னை பின்னோக்கி இழுக்கும் பயங்கள், இவை யாவும் நிரந்தரமல்ல. இவை வெறும் மேகங்கள் போல. சில சமயங்களில் மேகங்கள் ஒன்று சேர்ந்து சூரியனையே மறைத்தாலும் மேகம் கலைந்து மீண்டும் வெளிச்சம் வரும். அதுபோல உன் வாழ்வில் வரும் துன்பங்களும் ஒரு நாள் மறையும். புதிய வெளிச்சம் பிறக்கும். உனக்குள்ளே அளவற்ற சக்தி இருக்கிறது. நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். தோல்விகள் உன்னை மேலும் வலிமையாக்கும் என்பதை உணர்ந்து கொள். விழுந்தால் எழு, தடுமாறினால் நிமிர்ந்து பார். உன் லட்சியத்தை நோக்கிய உன்னுடைய பயணம் தொடரட்டும். எந்த செயலை செய்தாலும் முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் செய். உன்னை நீ நம்பு. உன் உழைப்பை நான் அறிவேன். உன் பிரார்த்தனைகளை நான் கேட்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். தைரியமாகச் செல். உன் ஒவ்வொரு அடிக்கும் நான் துணை நிற்பேன். உனக்கு வெற்றி நிச்சயம். என் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. உறவுகளால் உன் வாழ்வில் உண்டாகும் மன வருத்தங்களை நான் அறிவேன். அன்பு இருக்கும் இடத்தில்தான் ஆதங்கமும் இருக்கும். சில மனித உறவுகள் சிக்கலானவை. ஆனால் என் அருளால் நீ இந்த வேதனையிலிருந்து விடுபடுவாய். ஒவ்வொரு உறவும் ஒரு கர்ம பந்தமே. சில உறவுகள் நமக்கு இன்பத்தையும் சில உறவுகள் நமக்கு துன்பத்தையும் தரலாம். இவை அனைத்தும் உன்னுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு உதவும் பாடங்களே என்பதை புரிந்து கொள். இதை நீ ஏற்றுக்கொண்டால் வருத்தங்கள் குறையும். அன்பு உன் மனதை சுத்திகரிக்கும். மற்றவர்களால் உன் அமைதி சீர்குலைந்து போவதை அனுமதிக்காதே. உனக்கான எல்லைகளை வகுத்துக்கொள். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடாதே. உன் உள்மன அமைதியே உனக்கு முக்கியம் என்பதை உணர். என்னை சரணடை. உன் மனதில் உள்ள பாரங்களை என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் மனதை சங்கடப்படுத்தும் உறவு சிக்கல்களை என்னிடம் சொல். உன் கவலைகளை நான் எடுத்துக்கொள்வேன். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். புதிய அத்தியாயத்தை தொடங்கு. கடந்த கால உறவுகளின் கசப்பான அனுபவங்களை மறந்து புதிய நம்பிக்கையுடன் வாழ்க்கையை அணுகு. உனக்கு நல்லது செய்யும் புதிய உறவுகள் உன் வாழ்வில் அமைய நான் அருள் புரிவேன். உன்னோடு நான் இருக்க நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் பாதையிலுள்ள தடைகளை நானே அகற்றுவேன். எதற்கும் அஞ்சாதே. உன் துணையாக நான் இருக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியாக அமையும். மனதில் தைரியம் கொள். உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயம் உண்டு. உன் மனதில் இருக்கும் பாரத்தை என்னிடம் இறக்கி வை. பிறகு நிம்மதி தானாகவே உன்னை தேடி வரும். அமைதி உன் உள்ளத்தில் குடிகொள்ளும். இனி தீய சக்திகள் உன்னை அண்டாது. என்னாலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். கவலைகளை மறந்து அன்புடன் வாழு. நீ எண்ணிய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உன் முயற்சிகளுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். இனி தோல்வி என்பது உனக்கு இல்லவே இல்லை.
துணிவுடன் செயல்படு. உனக்கு நான் துணையாக நிற்பேன். உன் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. வெற்றி உனதே. இனி உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. தேடி வந்த செல்வமும் உற்றார் உறவினரின் அன்பும் உன்னை சூழ்ந்திருக்கும். நீ கனவு கண்ட வாழ்க்கை உனக்கு வசமாகும். நேர்மறையான எண்ணங்களுடன் உன் நாட்களை தொடங்கு. உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். என் அருள் உன்னை வழிநடத்தும். நீ மனதில் வைத்திருக்கும் குறைகள் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது. எந்த கவலையும் உன்னை ஆட்கொள்ள விடாதே. நான் உன் குறைபாடுகளை நிறைவாக மாற்றுவேன். இதுவரை நீ கண்ட துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பமயமான வாழ்க்கை அமையும். என் சக்தி உனக்கு துணையாக இருக்கும். நீ பரிபூரணமான வாழ்வை பெறுவாய். உன் உள்ளம் மகிழும் செய்திகள் உன்னை தேடி வரும். உன்னுடைய முயற்சிகளுக்கு எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி இவை அனைத்தும் உன் வாழ்வில் நிறைந்திருக்கும். நீ யாரையும் சார்ந்திருக்காமல் தன்னம்பிக்கையுடன் வாழ நான் அருள் புரிவேன். உன் மனம் நிறைந்த சந்தோஷத்துடன் ஒவ்வொரு நாளையும் கொண்டாடு. உன்னுடைய ஒவ்வொரு கவலையையும் நான் அறிவேன். உன் மனதில் இருக்கும் பாரங்களை என்னிடம் ஒப்படைத்துவிடு. எந்த விதமான பயமோ தயக்கமோ இல்லாமல் உன் கஷ்டங்களைச் சொல். நான் உனக்கு துணையாக இருந்து அத்தனை கவலைகளையும் வேரோடு அகற்றுவேன். உன் வாழ்வில் அமைதியும் நிம்மதியும் நிரம்பி வழியும். என் அருள் உனக்கு என்றும் துணையாக இருக்கும் என் தங்கமே. உன் முன்னே இருக்கும் தடைகள் எதுவானாலும் அவை என் சக்தியால் தகர்ந்து விழும். நீ எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி நிச்சயம். உன் பாதையில் உள்ள முட்களை நீக்கி மலர் பாதையாக நான் மாற்றுவேன். உன்னை யாரும் தடுக்க முடியாது. தைரியமாக செயல்படு. என் பாதுகாப்பு உனக்கு எப்போதும் உண்டு. உன் உடலையும் மனதையும் நான் காப்பேன். இதுவரை இருந்த நோய்கள், சோர்வுகள் அனைத்தும் நீங்கும். உனக்கு நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். ஆரோக்கியமான வாழ்வை நீ வாழ நான் அருள் புரிவேன். உன் உடலும் உள்ளமும் சக்தியுடன் திகழும். உன் உறவுகளில் இருக்கும் விரிசல்கள் நீங்கி அன்பு பெருகும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். உன் இல்லத்தில் மகிழ்ச்சியும் பாசமும் நிறைந்திருக்கும். நீ அன்புடன் அனைவரையும் அரவணைத்து வாழ்வாய். என் அருள் உன் குடும்பத்தில் எப்போதும் நிறைந்திருக்கும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என்னை வந்தடையும். மனதில் எந்த கவலையும் இல்லாமல் இரு. நம்பிக்கையே வாழ்வு என்பதை உணரு. உன் மனதில் நல்ல எண்ணங்களை மட்டுமே நிரப்பு. எதிர்மறை சிந்தனைகள் உன்னை சோர்வடையச் செய்யும். எண்ணம் போல் வாழ்வு என்பதை நினைவில் கொள். நீ நல்லதையே நினைத்தால் நல்லதே நடக்கும் என் தங்கமே. உனக்குள் இருக்கும் ஆற்றலை உணர். நீ நினைப்பதை சாதிக்க உன்னால் முடியும். நான் உன்னுடனே இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு அடியிலும் என் அருள் துணை நிற்கும். பயப்படாதே, துணிச்சலுடன் முன்னேறு. கடந்த கால தவறுகளை எண்ணி கலங்காதே.
ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆரம்பம். உன்னுடைய நோக்கத்தை உறுதியாக்கிக் கொள். உன் திறமைகளை வெளிக்கொண்டு வா. நீ தனிப்பட்ட நபர் அல்ல. நீ எப்போதும் என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய். சவால்களைக் கண்டு அஞ்சாதே. அவை உன்னை மேலும் பலப்படுத்தும் வாய்ப்புகள் என்பதை மறவாதே. ஒவ்வொரு தடையையும் தாண்டிச் செல்லும் போது உன்னுடைய மன உறுதியும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். இனி நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் மனதை ஒருமுகப்படுத்து. சிதறிய எண்ணங்கள் உன்னுடைய சக்தியை குறைக்கும். நல்லதையே நினை, நல்லதையே பேசு, நல்லதையே செய். உன் தன்னம்பிக்கை உனக்கு கவசமாக இருக்கும். உன்னுடைய உள்மனதின் குரலுக்கு செவி கொடு. அதுவே நான் உன்னுடன் பேசும் வழி. உன் மனசாட்சி சொல்வதை கேட்டு நட. அப்போது நீ செல்லும் பாதை சரியாக இருக்கும். நம்பிக்கையுடன் இரு. உன் பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிப்பேன். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் பலன் உண்டு. உன் கர்ம வினைகள் நீங்கி வாழ்வில் ஒளி பிறக்கும். பிறருடன் உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் தனிப்பட்ட பாதை உண்டு. நீ நீயாகவே இரு. உன்னுடைய தனித்துவத்தை கொண்டாடு. நான் உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நீ எப்போதும் புன்னகையுடன் இரு. உன் முகத்தில் தோன்றும் புன்னகை உன் தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு என்பதை நினைவில் வை. அது உன் மனதுக்கும் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் நேர்மறை ஆற்றலை அளிக்கும். என் தங்கமே, நீ கவலைப்படாதே. என் குழந்தையே, உன் மனம் தாங்க முடியாத துயரத்தில் இருப்பதை நான் அறிவேன். உன் துயரங்கள் யாவும் எனக்கு தெரியும். நீ நினைப்பது போலவே உன் வருத்தங்கள் யாவும் தீர்ந்து போகும். நீ செய்த தவமும் உன் நல் எண்ணங்களும் ஒருபோதும் வீண் போகாது. வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் கலந்ததுதான். இன்று உனக்கு துயரம் வந்திருக்கிறது என்றால் நாளை நிச்சயமாய் இன்பம் வரும். இது இயற்கையின் நியதி. நீ மனம் தளராமல் இரு. எந்த கஷ்டமும் நிரந்தரமில்லை. உன் கஷ்டங்களை எல்லாம் என்னிடம் விட்டுவிடு. நீ பக்தி சிரத்தையுடன் என்னை வேண்டினால் போதும். உன் துயரங்கள் பனி போல் விலகும். நீ தைரியமாக இரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உனக்கு நல்ல காலம் பிறக்கும். நீ எதிர்பார்த்தது நடக்கும். நான் உன் மனம் அறிந்துதான் பேசுகிறேன் என் குழந்தையே. தளராத உன் மனதிற்கு துணையாக நான் எப்போதுமே உன் அருகில் இருக்கிறேன். உன் அழுகுரல் என் செவிகளில் கேட்கிறது. உன் வேதனைகள் என் மனதை உருக்குகிறது. ஆனால் நீ பயப்பட வேண்டாம். எந்த இருட்டும் நிரந்தரம் இல்லை. சூரியன் மீண்டும் உதயமாவதைப் போல உன் வாழ்வில் மகிழ்ச்சி மீண்டும் மிளிரும். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. நீ பல சமயங்களில் என்னிடமே கேள்விகள் கேட்டிருக்கிறாய். இந்த கஷ்டம் எப்போது தீரும், இந்த சோதனைகளை நான் ஏன் தாங்க வேண்டும் என்று.
என் குழந்தையே, சோதனைகள் இல்லாமல் சாதனை இல்லை. ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை வலிமையாக்கவே வருகிறது. இடி விழுந்த இடத்தில்தான் அழகான செடிகள் முளைக்கின்றன என்பதை நினைவில் கொள். உன் மனதுக்குள் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நான் உனக்கு துணை நிற்பேன். உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உன் தைரியமும் உன் நம்பிக்கையும் உனக்கு பலமாக இருக்கும். நான் இருக்க பயமேன்? உன் மனதில் அமைதியும் தைரியமும் பிறக்கட்டும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் புதிய சூரியன் உதிக்கிறது. அதுபோல உன் வாழ்விலும் ஒரு புதிய விடியல் காத்திருக்கிறது. கடந்த கால கவலைகளைப் பற்றி சிந்தித்து உன் பொன்னான நேரத்தை வீணாக்காதே. ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய ஆரம்பம் என்பதை உணர்ந்து கொள். பயணத்தில் கற்கள் நிறைந்த பாதை வருவது சகஜம். ஆனால் அந்த கற்களை தாண்டி நடந்தால்தான் அழகிய காட்சிகளை காண முடியும். உன் வாழ்வில் நீ இப்போது ஒரு கடினமான பாதையில் இருக்கலாம். ஆனால் இந்த பயணத்தின் முடிவில் உனக்காக ஒரு அற்புதமான பரிசு காத்திருக்கிறது. அதை நான் அறிவேன். நீ என்னை முழுமையாக நம்பு என் பிள்ளையே. நீ உன் சக்தியை குறைத்து மதிப்பிடாதே. நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். உன் மனதின் ஆற்றல் அளப்பரியது. நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக்கொள். என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. நீ துவண்டு விடாதே. நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். உன்னோடு நான் இருக்க பயம் எதற்கு என் செல்லமே? ஒரு விதை முளைத்து செடியாக வளர்வதற்கு எவ்வளவு காலம் எடுக்கிறது? அதுபோல உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட கொஞ்சம் காலமாகலாம். பொறுமை கொள். நல்ல காலம் நிச்சயம் வரும். உன் மனதிற்குள் ஒளிந்திருக்கும் சக்தியை நீ உணர வேண்டும். நீ நினைத்தால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. உன் கண்ணீரை துடைத்துக்கொள். நான் இருக்க உனக்கு பயம் வேண்டாம். உன் வேண்டுதல்கள் யாவும் என்னை வந்தடைகின்றன. உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். நீ இழந்த அனைத்தும் திரும்ப கிடைக்கும். நீ அமைதியாயிரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஏன் கலங்குகிறாய் என் குழந்தையே? உன் கவலைகள் யாவும் என் காதுகளில் விழுகின்றன. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் சவால்களை சந்திக்கத்தான் வேண்டும். அது உன்னை வலிமையாக்கும் ஒரு படிதான் என்பதை நீ முதலில் உணர வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே என் தங்கமே. உன் மனதில் ஒரு புயல் வீசுவதை நான் உணர்கிறேன். ஆனால் ஒரு புயலுக்கு பிறகுதான் வானம் மிக தெளிவாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதே. உன் வாழ்வில் இப்போது ஏற்பட்டிருக்கும் சவால்கள் உன்னுடைய உள் வலிமையை கண்டறிய ஒரு வாய்ப்புதான். நீ மிகவும் சக்தி வாய்ந்த நபர் என்பதை நான் அறிவேன். அதை நீயும் அறிந்து கொள்ளத்தான் இந்த சூழல் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. அது ஒரு பாடம்தான். அதை உன் அனுபவமாக ஏற்றுக்கொள். ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய ஆரம்பம். உன் கைகளில் எதிர்காலம் இருக்கிறது. நீ விரும்பும் விதமாக அதை நீயே செதுக்கிக் கொள்ளலாம். நான் உனக்கு துணை நிற்பேன். துன்பங்கள் வரும்போது நான் உனக்கு ஒரு கவசமாக இருப்பேன். உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கனவுகள் யாவும் மெய்ப்படும் காலம் நெருங்கிவிட்டது.
நீ மனம் தளராதே என் குழந்தையே. நம்பிக்கை கொள். உன் மனதில் அமைதியும் தைரியமும் என்றும் நிலைக்கட்டும். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை என் குழந்தையே. மகிழ்ச்சியும் துக்கமும் மாறி மாறி வரும். இப்போது நீ அனுபவிக்கும் துயரங்கள் ஒரு மேகத்தைப் போல சிறிது நேரத்தில் கலைந்துவிடும். அதை தாண்டி வரும் சூரிய ஒளியைப் போல உன் வாழ்வில் மகிழ்ச்சி மீண்டும் பிறக்கும். நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி மங்கிவிடும். உன் எண்ணங்களை நேர்மறையாக மாற்று. உன் சக்தியை நீயே உணர்ந்து கொள். எறும்புகள் கூட தொடர்ந்து முயற்சி செய்து தங்கள் இலக்கை அடைகின்றன. நீ ஒரு மனித பிறவி. உன்னால் முடியாதது எதுவுமில்லை என் செல்லமே. நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். நீ தைரியமாக இரு. உன் மனதில் எந்த கேள்வியும் வேண்டாம். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நான் உன்னுடன் இருக்க நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் கேட்கப்படுகின்றன. எதுவுமே வீண் போவதில்லை என் குழந்தையே. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும், நீ படும் ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு நாள் உன் வாழ்க்கைக்கான படிகளாக மாறும். இப்போது நீ உணரும் வலி உன்னை மேலும் வலிமையாக்கவே வந்திருக்கிறது. ஒரு மரத்தின் வேர்கள் ஆழமாக பதிந்தால்தான் அது பெரிய புயலையும் தாங்கும். அதுபோல உன் சோதனைகள் உனக்கு பலத்தை தருகின்றன. கடந்த காலத்தை நினைத்து வருந்துவது வேண்டாம். வருங்காலத்தை பற்றி அஞ்சுவதும் வேண்டாம். இந்த கணம் உன் கையில் இருக்கிறது. இதை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ். உன் மனதில் நேர்மறையான எண்ணங்களை விதை. நல்ல விஷயங்கள் தானாகவே உன்னை வந்து சேரும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் கேட்கப்படுகின்றன. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். பயம் வேண்டாம் என் குழந்தையே. உனக்கான ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கிறது. நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்க வேண்டும் என் செல்லமே? உன் கைகளில் உனக்கான எதிர்காலம் இருக்கிறது. அதை நீயேதான் உருவாக்க வேண்டும். ஒரு ஓவியன் தன் ஓவியத்தை எப்படி பொறுமையுடன் தீட்டுகிறானோ அதே போல உன் வாழ்க்கையையும் நீ பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் உருவாக்க வேண்டும். நான் உனக்கு தேவையான வண்ணங்களாகவும் தூரிகையாகவும் இருப்பேன். நீ ஏன் இன்னும் கலங்குகிறாய்? உன் மனம் உழன்று கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். ஆனால் நினைவில் கொள், மழைக்கு பின்னர்தான் வானவில் தோன்றும். அதே போல உன் வாழ்வில் வந்த கஷ்டங்கள் யாவும் ஒரு புதிய அழகிய மாற்றத்திற்கான அறிகுறிகள்தான். நீ எதிர்பார்த்தது நடக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ கலங்காதே. என் அருள் என்றும் உன்னுடன் உண்டு. உன் கண்ணீர் யாவும் உன் கர்ம வினைகளை கரைத்து புதிய பாதையை உருவாக்கும். உனக்கான நல்வாழ்வு வெகு அருகில் இருக்கிறது. தைரியமாக இரு. இனி நீ நினைத்தது நடக்கும் என் குழந்தையே. உன் மனதில் ஓராயிரம் கேள்விகள் ஓடுவதை நான் அறிவேன். ஆனால் நீ ஒன்றும் தனிமையாயில்லை. இந்த பிரபஞ்சமே உனக்கு துணையாக இருக்கிறது. நீ சுவாசிக்கும் காற்று, நீ பார்க்கும் சூரியன், உன் காலடியில் உள்ள மண் அனைத்தும் என் சக்தியின் வெளிப்பாடுகளே.
நான் உன்னுள் இருக்கிறேன், உன்னைச் சுற்றிலும் இருக்கிறேன். ஒரு சிறிய விதை பூமிக்குள் புதைந்து பல துன்பங்களை தாண்டி ஒரு பெரிய மரமாக வளர்வது போல நீயும் உன் துயரங்களை கடந்து பிரகாசமான எதிர்காலத்தை அடைவாய். உன்னுடைய வலிமைக்கு அளவே இல்லை. நீ சமுத்திரத்தில் தோன்றும் ஒரு அலை அல்ல, முழு சமுத்திரமே நீதான் என்பதை உணர்ந்து கொள். பயம் வேண்டாம் என் குழந்தையே, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் செவிகளில் ஒலிக்கிறது. உனக்கு நான் துணையாக இருப்பேன். நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் உன் வாழ்வில் நிகழும். பொறுமையாக இரு, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ எதற்கும் அஞ்சாதே என் தங்கமே. உன் மனதில் இன்னும் சஞ்சலங்கள் இருப்பதன் காரணம் எனக்கு தெரியும். ஆனால் என் குழந்தையே, இருள்தான் ஒளியின் மதிப்பை உணர்த்தும். உன் வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உன் உள் வலிமையை வெளிக்கொணரவே என்பதை நினைவில் வை. நீ நினைப்பதை விடவும் நீ சக்தி வாய்ந்த நபர். ஒரு குழந்தை தவழ்ந்து விழுந்து மீண்டும் எழுந்து நடக்க கற்றுக்கொள்வதைப் போல நீயும் உன் வாழ்க்கை பாடங்களை கற்று முன்னேறிச் செல்கிறாய். ஒவ்வொரு அடியும் ஒரு அனுபவமே. இந்த அனுபவங்கள் உன்னை செதுக்கும் சிற்பியின் உளி போன்றவை. நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். உன் அழுகுரல் என் செவிகளில் விழுந்தாலும் உன் மனதில் நம்பிக்கை ஒளிந்திருப்பதை நான் அறிவேன். பயம் வேண்டாம் என் குழந்தையே, உனக்கான காலம் நெருங்கிவிட்டது. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் பலிக்கும். பொறுமையாக இரு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் மனதில் ஆழ்ந்த காயம் இருப்பதை நான் அறிவேன். அது ஒரு பெரிய பாரமாக உன் இதயத்தில் இருப்பதை நான் காண்கிறேன். ஆனால் என் குழந்தையே, ஒவ்வொரு காயமும் ஆறும், ஒவ்வொரு துயரமும் ஒரு நாள் மறைந்து போகும். நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் உன் காயங்களை கழுவி உன்னை சுத்தப்படுத்தும் என் செல்லமே. ஒரு சிறு விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது இருளையும் தனிமையையும் அனுபவிக்கும். ஆனால் அதன் பிறகுதான் அது முளைத்து சூரிய ஒளியைக் கண்டு பெரிய மரமாக வளர்கிறது. அதே போல உன் மனதின் காயங்களும் உன்னை மேலும் வலிமையாக்கும். நீ இந்த அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டு இன்னும் பிரகாசமாய் வளர்வாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வலியை நான் உணர்கிறேன். உன் துயரங்களை நான் போக்குவேன். என் சக்தி உனக்கு துணையாக இருக்கும். இந்த காயம் உன்னை நிரந்தரமாக பாதிக்கும் என்று ஒருபோதும் நினைக்காதே. காலமும் என் அருளும் உன் காயங்களை ஆற்றி உனக்கு புதிய நம்பிக்கையை தரும். நீ தைரியமாக இரு. உன் மனதின் பாரம் எனக்கு தெரிகிறது. உறவுகளால் நீ பட்ட வேதனைகள், உன் கண்ணீர் துளிகள் யாவும் என் கண்களுக்கு தெரிகின்றன. நான் என்றும் உன் பக்கத்துணையாய் இருக்கிறேன். இந்த வேதனைகள் உன்னை மேலும் வலிமைப்படுத்தவே வருகின்றன என்பதை உணர்ந்து கொள். தீய சக்திகளும் பொறாமை குணங்களும் இனி உன்னை அசைக்க முடியாது.
உன்னுள் இருக்கும் தெய்வீக சக்தியை நீ அறியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அதை அறிவேன். உன் துயரங்கள் நீங்கி இன்ப வாழ்வு மலரும் காலம் வெகு தொலைவில் இல்லை என் தங்கமே. நீ எப்போதும் நல்லதே நினை. இனி உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.